இவகிட்ட இருக்குமா அவகிட்ட இருக்குமான்னு தெரியல. யாருக்கிட்டன்னு போய் கேட்குவேன் நானு? இதுக்குத்தான் கொடுக்குற பொருளை அப்பப்ப வாங்கி வச்சுக்கணுங்கிறது. இன்னைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளை கழிச்சு வாங்கிக்கலாம்னு போனா அப்படியே வருஷம் தள்ளி தள்ளி போய் இந்த இந்த மாதிரி தான் யாருக்கிட்ட கொடுத்தங்கிறதையே தெரியாம மறந்து அலைஞ்சுக்கிட்டு நிக்க வேண்டியதே. போய் கேட்டா நீ எப்ப என்கிட்ட கொடுத்தேன்னு கேள்வி வேற கேட்பாளோலான்னு தெரியல. என்ன பண்றது? நம்ம பொருளை கேட்டு வாங்கித்தானே ஆகணும். உடனே வாங்காதது நம்ம தப்பு. வசந்தி, எம்மா வசந்தி, எம்மா லட்சுமி, ஆயிரம் முறை கூப்பிட்டாலும் என்னன்னு எட்டி பார்க்க மாட்டாளவ. ஏ லட்சுமி, ஆ சொல்லுக்கா சொல்லு. அம்மா, போன வருஷம் ஓம் சக்திக்கு மாலை போட்டோம் இல்லையா, கோயிலுக்கு போயிட்டு வரையில சிவப்பு துண்டு உன் பையில தானே வச்சு விட்டேன். என்னது, போன வருஷம் மாலை போட்டப்ப சிவப்பு துண்டை ஏன் பையில வச்சியா? என்னக்கா நீ? ஆமாண்டி, உன் பையில வச்ச மாதிரி தான் நினைவு இருக்கு. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு ஒரு துண்டு கூட இல்லட்டி. எத்தனை சிவப்பு துண்டு திரும்ப வாங்கின? நீ கூட போன வாட்டி உன் துண்டை காணலன்னு சொல்லி என்கிட்ட கடை வாங்கினிய ஞாபகம் இருக்கா? அக்கா, வாங்கிட்டு நான் கடை வாங்கினது ஞாபகம் இருக்குக்கா. ஆனா உன் துண்டை ஏன் பையில வச்சேன்னு சொல்றிய, அதெல்லாம் இல்லக்கா. ஏய், வாங்கிட்டியா லட்சுமிட்டியான்னு தெரியலடி, யாருக்கிட்டயே வச்ச முடி. இந்த இப்ப சிவப்பு துண்டு இல்ல, புடவை இந்த இருமுடி போய் எல்லாத்தையும் துவைச்சு போட்டாச்சு, துண்டை மட்டும் காணோம். நானும் எல்லாத்தையும் எடுத்து துவைக்கணுக்கா. நீ இப்ப சொன்ன பிறகுதான் எனக்கும் ஞாபகம் வருது பாரு. ஐயோ, நாளைக்கு மாலை போடணும்னு சொன்னதையே மறந்துட்டேன். வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணல. நேற்று வேற ஞாயிற்றுக்கிழமைன்னு கறி ஆக்கிட்டேன். ஐயோ எக்கா, என்னக்கா செய்யறது? நேற்று தானே இப்படி ஆக்கினேன், அதுக்கு என்ன அன்னைக்கு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ண? நாளைக்கு தானே காலையில மார்கழி ஒன்று மாலை போட போறோம். ஏக்கா, கறி குழம்பு மிச்சம் இருந்தது, காலையில கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன் ஏக்கா. சரி விடுடி, இந்த சாப்பிட்டுட்டு தலையை குளிச்சுட்டா எல்லாம் சரியா போயிடும். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எல்லாத்தையும் ஏற கட்டி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். அப்பதான் நாளைக்கு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மாலை போடுறதுக்கு சரியா இருக்கும் பாத்துக்க. உண்மையில வச்சிருக்கல சிவப்பு கலர்ல போன மரம் மாதிரி இந்த உன் விருப்பத்துக்கு கட்டிட்டு வந்து குருசாமி கிட்ட திட்டு வாங்கிட்டு கிடக்காத என்ன? ஆ ஏக்கா, ஆ தீபாவளிக்கே நான் இந்த சிவப்பு துணி தான் எடுத்தேன். இருக்கு இருக்கு. தீபாவளிக்கு எடுத்ததா? அது பட்டுச்சாலை இல்லையா, அதுல என்னமோ பட்டாம்பூச்சி எல்லாம் போட்டிருக்கும் சிவப்பு கலர்ல, அதையே சொல்றேன். ஆமாக்கா, அதுதான் சொல்றேன். ஏம்மா, அதெல்லாம் கட்டிட்டு போக கூடாதேம்மா. அக்கா, என்ன கனி கோயிலுக்கு வரவையெல்லாம் பாக்குறிய? என்ன அழகழகா விதவிதமா சேலை கட்டிட்டு வராவ. நான் நம்ம மன்றத்துல ஒண்டிதான் இந்த மாதிரி சோப்பு மட்டும் தான் போடணும், ஒரு புள்ளி பொட்டு கூட வைக்க கூடாதுன்னு நிறைய ரூல்ஸ் எல்லாம் போடுறாவ. சரி, நம்ம பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை தானே நம்ம கேட்க முடியும். ஊர் உலகத்துல எல்லாம் கட்டிக்கிட்டு வரவன்னு அதுக்காக என்ன ஓம் சக்தி கோயிலுக்கு வெள்ளை கலர் சேலையும் இந்த விதவிதமா புடவையுமா கட்டிட்டு போக முடியும்? சிவப்பு தான் கட்டிக்கிட்டு போகணும், மாலை போட்ட செவ்வாடை தான் அணியணும், இல்லைன்னு சொல்லல. ஏன் இந்தா இப்ப என்ன டிசைன் டிசைனா அழகழகா கலர் கலரா வந்திருக்கு, அதெல்லாம் கட்டிக்கிட்டு போனா சாமி பக்கம் விட மாட்டேன்னு சொல்றாவ. எல்லாரையும் உள்ள விடுறாவல்ல, நம்ம மண்டத்துல மட்டும் ஏக்கா அப்படி எல்லாம் செய்யறாவ? என்ன நம்மள விட்டுட்டு ரெண்டு பேரும் என்னவோ பேசுறாவ? என்ன ரெண்டு பேரும் என்னவோ பேசிக்கிட்டு இருக்கியா? சிவப்பு சிவப்புங்கிறியா? நான் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் இல்லையா, அதுக்கு தான் அக்கா சேலையெல்லாம் துவைச்சு போட்டுட்டேன்னு கேக்குது. நான் காலையில ஊற போட்டுட்டேன்பா. எனக்கு பாவாடை தான் இல்லை சிவப்பு கலர்ல, இந்த பாவாடை ஒன்று எடுக்க போகணும், மத்தியானத்துக்கு மேல போலாம்னு இருக்கேன். நீங்க யாரும் எதுவும் வாங்க வரீங்களா? இந்த என்கிட்ட துணிமணி எல்லாம் இருக்குதா, ஆனா பத்தி சூடன் சாம்பிராணி சவாதி இதெல்லாம் இல்லை பத்திக்க. அதான் நாளைக்கு மன்றத்துக்கு போய் மாலை போட்டுட்டு வரோம்ல, அப்ப வரையில வாங்கிட்டு வரலாம்னு பாக்குறேன். அக்கா, நாளைக்கு காலையில மாலை போட போகையில சாப்பிட்டுக்கிட்டு போலாம் இல்லையாக்கா? டி மாலை போடையில நல்லா வயிறு மட்டும் தின்னுட்டா போவ, வெறும் வயிற்றுல தானே போகணும். என்னக்கா சொல்ற? ஐயோ, எனக்கு ஒரு சுகர் இருக்கு, மயக்கம் வந்துருமே. ஒரு நாள் மயக்கம் வந்தா ஒண்ணும் செத்து போயிட மாட்டேன், சாமி கேட்க தானே. எம்மா, வெறும் வயித்தோடனா ஒண்ணுமே சாப்பிடாம இல்லம்மா, இந்த பால் பழம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கோ. நாளையில இருந்து விரதம் ஆரம்பிக்குது இல்லையா, அஞ்சு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு வேளைக்கு விரதமா இருந்துட்டு மத்தியானத்துக்கு சாமிக்கு படைச்சு சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு டிஃபன் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கோங்க, இல்ல பால் பழம் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஏக்கா நானெல்லாம் ஒரு நாள் கூட இந்த மாதிரி எல்லாம் விரதம் எடுத்தது இல்லக்கா. நானும் இதுக்கு வேற உன் கூட நாலு வருஷம் வந்துட்டேன் கோயிலுக்கு. அதுதான் உலகத்துக்கே தெரிஞ்ச கதையாச்சே. காலையில எழுந்திருக்கிறது, இந்த காப்பி தண்ணியை போட்டுட்டு ரெண்டு அட்டை இந்த ரொட்டியை வச்சு அதுல துவைச்சு தின்னுப்புட்டு, அப்புறம் நாலு இட்லி ரெண்டு சட்டு பூரி, அதுவும் வீட்டுல செய்யறது கிடையாது, கடை தண்ணியில வாங்கிட்டு வந்து திங்கிறது. மத்தியானத்துக்கு என்னவோ சோறு சாம்பாருன்னு ஆக்கி வச்சு சாமிக்கு கடமைக்கேன்னு படைச்சிட்டு அப்புறம் ராத்திரிக்கு எதுவும் கண்டதை செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடுறது. இடையில நொறுக்கு தீனி வேற. இதுக்கு பேர் விரதம் மட்டி. விரதம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? இல்ல சொல்லு ஏக்கா. இதுலயே மாலை போட்டாதான் ஊர் மட்டும் சண்டையே வாங்கிட்டு கிடக்கா இவ. என்ன நான் என்ன வாங்கிட்டே வம்புக்கு வந்தேன்? ஆ இந்தா என்கிட்ட அப்பதான் வார அளவ மாலை போட்டுட்டா என் வாயில எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு இப்பதான் வேணும்னே வம்புக்கு வர அளவ. அம்மா வசந்தி, நம்ம எதுக்கு மாலை போடுறோம்னு தெரியாத உனக்கு? மனசும் இந்த நம்ம உடம்பும் அமைதியா இருக்கணுமா. மாலை போட்டுட்டா என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் பொறுமையா தான் சமாளிக்கணும் பாத்துக்கியேன். இக்கா சின்ன பொண்ணு இந்த வருஷம் மாலை போடுறேன்னு சொன்னாயக்கா.
என்னம்மா என்ன சின்ன பொண்ணுன்னு ஏதோ பேச்சு அடிபடுதே?
வா சின்ன பொண்ணே, வா வா வா. இந்தா நாளைக்கு ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுறோம் இல்லையா, நீ வசந்தி கிட்ட மாலை போடுறேன்னு சொன்னியாமே, அதான்.
அட ஆமா ஆமா ஆமா, மறந்துட்டேன் மறந்துட்டேன். ஆ ஆமா ஆமா ஆமா, நாளைக்கு நானும் தான் மாலை போட போறேன்.
வசந்தி இவ காலையில எழுந்து அடிக்கிற குளிருக்கு குளிப்பால என்ன மாலை போட்டுக்கிட்டு?
என்ன லட்சு, என்னமோ முணுமுணுக்கிற? என்னைய பத்தி தான் பேசுறீங்கன்னு தெரியும், எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா கேளுங்க.
ஒன்னும் இல்ல சின்ன பொண்ணு, இந்த அஞ்சு நாளைக்கு அடிக்கிற குளிர்ல காலையில எழுந்து குளிப்பியான்னு கேக்குற.
காலையில இருந்து குளிக்கணுமா? என்னத்துக்கு?
என்னடி என்னத்துக்குன்னு கேக்குறேன்? ஓம் சக்தி மருவத்தூருக்கு மாலை போட்டுட்டா விடிய கிளம்புற நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சு சாமி கும்பிட்டுன்னு பாத்துக்கியேன்.
ஐயா என்னக்கா மாலை போட்டுட்டா நல்லா மூக்கு முட்டை விருது சாப்பாடு சாப்பிடலாம்னு தான் நான் மாலை போட்டேன்னு சொன்னேன். நீ என்னவோ நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிக்கணுங்கிற? வெண்ணி கிண்ணி வச்சு ஒரு அஞ்சு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் குளிக்க கூடாதா என்ன?
இந்த மாலை போட்ட பிறகு வெந்நியெல்லாம் குளிக்க கூடாது பாத்துக்க. இந்த பச்சை தண்ணியெல்லாம் குளிக்கணும். சோப்புக்கு உடம்புக்கு போடக்கூடாது, தேய்ச்சி கிச்சு குளிக்க கூடாது, தலையில எண்ணெய் தடவக்கூடாது. அப்புறம் முக்கியமானது இந்த மண்டை இந்த மாதிரி பறக்க விட்டுட்டு பறக்க விட்டுட்டு கிடக்கக்கூடாது, நல்லா இழுத்து வச்சு கட்டணும் பாத்துக்கியேன்.
ஐயா இவ்வளவு இருக்கா? என்னடா இது? சரி ட்ரை பண்ணி பாக்குறேன் அக்கா. என்ன இருந்தாலும் பரவாயில்லக்கா, இந்த வருஷம் மாலைய போட்டு மருவத்தூருக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் அப்படியே ஒரே மாசு காட்டணும் பாத்துக்கோ. போன வருஷம் அந்த இழுவையும் அந்த முக்காட்டுக்காரியும் இந்த பஸ்ல என்ன குதி குதிச்சு ஸ்டேட்டஸ் போட்டாலுவே எனக்கு பாக்க பாக்க ஐயோ நம்மளும் போகலையேன்னு சரியான ஆத்திர பத்திக்கியா. செம்ம ஆட்டம் போல இருக்கு அப்பாடு. அதுவும் இந்த இந்த கனிமா பாட்டுக்கு ஆடுனா பாரு இந்த முக்காட்டுக்காரி, என்னால சிரிப்பு தாங்க முடியல. அந்த வீடியோ இன்ன வரைக்கும் வச்சிருக்கேனே நானு.
ஆமா சின்ன பொண்ணு, வாட்டி செம ஜாலியா இருக்கும். போற வரைக்கும் ஒரே சாமி போட்டு போட்டு ஆடிக்கிட்டே போக வேண்டியதான். அதுவும் அக்காவுக்கெல்லாம் சாமி இருந்துச்சுன்னா பாத்துக்கியா புட்டிக்கவே முடியாது பாத்துக்க. பஸ்ஸே குளுக்கு குளுக்குன்னு குளுக்கும். டிரைவர் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பஸ்ஸை எங்கேயாவது கவுத்துல போறாருன்னு இந்த இந்த பக்கம் ஒருத்தி அந்த பக்கம் ஒருத்தி பஸ்ஸை புடிச்சுக்கிட்டே வருவாளுவ.
ஆ தெரியும் தெரியும், நானே தான் போறப்ப வரப்பல பஸ்ல பாக்குறேன்னு. ஓம்சக்தி கோயிலுக்கு போறேன்ற பேர்ல யா எப்பா இந்த பொம்பளைவ காட்டுற அல்லப்பறம் இருக்கு சாமி. ஆனா ஒண்ணு, இந்த மருவத்திற்கு மாலை போடுறவெல்லாம் இந்த பஸ் ஓட்டுற டிரைவரை தான் கடவுளா நினைக்கணும் பாத்துக்கிய. அவியதான் அந்த பொம்பளை ஆடுற ஆட்டத்துக்கு எப்படியோ பஸ் தட்டு தடுமாறி ஓட்டி கொண்டு இட்டுட்டு வந்து சேத்தராவ பாத்துக்கோ.
இதா என்னடி ஆட்டம் போடுறதுக்கா மாலை போட போறேன்? தப்புடி அப்படிலாம் சொல்லாத பத்துக்க.
அக்கா சும்மா கடை, உனக்கே பஸ்ல ஏறிட்டா ஒன்பது வாட்டி சாமி வருமா? இந்தா எவ்வளவு என்கிட்ட சொல்லலன்னு நினைச்சியா? மீ நீ டாப்ல தான் ஏறி உக்காந்துக்குயாமே.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
இந்த வாட்டி நானும் வாரேன், வந்து நீங்களா என்ன ஆட்டம் போட்டீங்களோ அதுக்கு டபுள் பங்கு ஆட்டம் போடுற பாத்துக்கோங்க.
நானே வீல மாதிரி சாமி பாட்டுக்கும் இந்த அப்புறம் சினிமா பாட்டுக்குமா ஆடிக்கிட்டு போற வரேன். எனக்கு சாமி வருது அதனால ஆடுறேன்.
சரி, மத்த நேரத்துல வருது இருக்கட்டும், பரவாயில்ல என்னவோ. ஆனா அந்த பஸ்ல ஏறி சினிமா பாட்டுக்கு வர சாமி பாட்டு போட்டாலுமே ஆட்டம் வருது, அது எப்படி? பம்ப சத்தம் உடுக்க சத்தம் கேட்டா சாமி வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த சினிமா பாட்டுக்கெல்லாம் சாமி ஆடுறாங்களே, இதெல்லாம் எப்படி? எனக்கெல்லாம் தலைகீழ கவுத்தி போட்டு என்னைய தமார் துமிர்னு நல்லா கொடுக்கனா கூட சாமி வராதுப்பா சாமி.
ஆமா சின்ன பொண்ணு, போன வாட்டி அந்த மாதிரி தான் எனக்கு சுத்தமா சாமியே வரலையே பத்திக்கியா. பஸ்ல இருக்கிறவ எல்லாம் ஆ ஊனு தாம் தூம்னு கத்திக்கிட்டு அடக்காளுவ, என்ன செய்யறதுன்னு தெரியல. அக்காவெல்லாம் பாரு, என் மண்டையில கையை வச்சு என் முடிய பிடிச்சி ஒரு ஆட்டம் ஆட்டி எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி எனக்கு சாமி வர வச்சது. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாத நானே கையை காலை தூக்கி ஆ ஊனு கட்டி பிடிச்சிட்டு பொண்ணு. அப்பதான் இனிய விட்டாளுவ, இல்லைன்னா இனிய விட்டுருக்க மாட்டாளுவ.
ம், இதெல்லாம் பார்த்தா யாரும் மாலை போட்டுக்கிட்டு சாமி கூட போல போல இருக்கு. சாமி பேரை சொல்லிக்கிட்டு நல்லா ஆட்டம் போடதான் கிளம்புறிய.
என்ன பொண்ணு சும்மா இருட்டி. பொண்ணு கோயிலுக்கு வாரேன் வாரேன்னு சொல்றியே, கோயிலுக்கு வந்தா ஜாலை தான் கட்டிக்கணும், கட்டுவியா?
ஐயா நம்மளால முடியாதுப்பா, நமக்கு எப்பவும் இந்த டவுசர் பேண்டு தான்.
சின்ன பொண்ணு டவுசர் பண்டெல்லாம் அங்க அலோடு கிடையாது சின்ன பொண்ணு. அதை கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா சுடிதார் போட்டுக்கலாம் பாத்துக்கோ. ஆம்பளை தான் இந்த வேட்டியும் சட்டையும், அதுவும் சட்டையெல்லாம் போட மாட்டாவ, பனியன் கிணின்னு போட்டுக்கிட்டு வருவாவ. ஏய் அதையும் உள்ள போய் கழட்டிடுவாளடி. ஆமா ஆமா
ஆமா, எத்தனை நாளைக்கு டூரு?
இடி டூர் எல்லாம் கிடையாதுடி, தான் நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா, அதனால ஒரே ஒரு நாள் தான் போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது.
ஐயோ என்னடி ஐப்பொங்கலுக்கு போற மாதிரி ஒரு வாரம் டூர் போட்டா என்ன?
அப்படியெல்லாம் மன்றத்துல விட மாட்டோவ பாத்திக்கியா.
ஏன் நம்ம தனியா போக கூடாதா?
என்ன பண்ணு, அப்படியெல்லாம் நம்மளால தனியா போக முடியாதுமா, மன்றம் மூலியமா தான் ஓம் சக்தி கோயிலுக்கு போக முடியும்.
சார் நான் வேற எங்கேயும் ஒன்பது நாள் எதுவும் பத்து நாள் டூரா இருக்கும், சென்னை ஃபுல்லா போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன்.
சென்னைக்கா? ஏட்டி நம்ம ஏன்டி சென்னைக்கு போக போறோம்? இந்த சென்னைக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு இந்தாண்ட இருக்கிற மருவத்தூரோட திரும்பி வந்துடும் பாத்துக்கோ.
அறுபத்தி அப்ப சென்னையில இல்லையா?
பாவி, மருவத்தூர் உனக்கு எங்க இருக்குன்னே தெரியாதா? செங்கல்பட்டுக்கு இந்தாண்டியே இருக்குடி எரும மாடே.
ஆ, அந்த கோயில்ல தான் பூசாலி செத்து விட்டார்ல, இப்ப யார் அந்த கோயில பாத்துக்கிறா?
என்ன பண்ணு, பூசாலிலாம் சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு, அம்மான்னு தான் சொல்லணும் பாத்துக்கோ.
சரி சரி, அம்மா செத்து விட்டாங்கல்ல, இப்ப யார் பாத்துக்கிறா?
என் மாமன் சின்னம்மா பாத்துக்கிறாவ.
ஓ சின்னம்மாவா? நம்ம அம்மா சின்னம்மா மாதிரி கதையா இல்ல இவரு நிஜமா தான் செத்து விட்டாரா?
சின்ன பொண்ணு
இல்லடி தெரியாம தான் கேக்குறோம். இந்தா சின்னம்மா சின்னம்மான்னு கூட இருந்துகிட்டு அம்மாவை ஒருத்தி குழி பறிச்ச பத்தியா, அந்த மாதிரி எதுவும் கதையா என்னன்னு?
பொண்ணு இல்லட்டி, இவர் அவிய மாமன், சொந்த மாமன்.
ஓ மவனா, சரி சரி.
ஏம்மா மாலை துண்டெல்லாம் வாங்கிட்டியாம்மா?
அதெல்லாம் வாங்கணுமா? இல்லையேக்கா.
ஆமாம்மா அதெல்லாம் வாங்கணும். இந்த மாலை போட்டுட்டா போதும், கழுத்துல மாலை வந்துருச்சுன்னா பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதியும் நினைக்க கூடாது பத்திக்கியா.
ஏக்கா என்னக்கா என்னைய பார்த்தா அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கிற மாதிரி இருக்கா? இந்த முன்னாடி சொன்னியா பொய் சொல்றது பித்தலாட்டப்படுறது அதெல்லாம் கூட ஒத்துக்கிறேன். ஆனா மத்தவங்க விஷயத்துல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லாத. உனக்கு தெரியாதா என்னைய பத்தி?
சொல்றேம்மா சின்ன பொண்ணு, மாலை போட்ட பிறகு அனாவசியமா இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அமைதியா தான் இருக்கணும், மௌனமா தான் இருக்கணும். இந்நேரமும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள.
ஆ சரிக்கா. அப்புறம்?
ஆமா சின்ன பொண்ணு, மாலை போட்டுட்டா எல்லாரையும் சக்தின்னு தான் கூப்பிடணும் பாத்துக்கியா. பொண்ணு மாலை போட்டுட்டா வீட்டுல எந்த வேலையும் செய்ய தேவையில்ல பாத்துக்கா.
அது எனக்கு எப்பவுமே தெரியுமே.
ஆ நானெல்லாம் இப்ப என் வீட்டுல வேலை செய்யாம உட்காந்துக்கிட்டே கிடக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மாலை போட்டுட்டா விளக்கமத்தெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லக்கா. அப்ப வீடு வாசல் சுத்தம் பண்ணாம அப்படியே குப்பையாவா போட்டு வச்சிருப்பேன். நான் வீட்டுல எல்லாத்தையும் என் மாமியா தான் செய்யும்.
இப்ப என் மாமியால வேலை வாங்கிட வேண்டியதே. இதுக்கே இப்ப மாலை போடலாம்னு தோணுதே. எப்ப மாலை போடுறது? ஆ
இந்தா நாளைக்கு காலம்பரை தான் மாலை போடுறோம், இப்போ ஒண்ணும் இல்ல. முக்கியமான விஷயம் சின்ன பொண்ணு, ஏழு நாளைக்கு எந்த கவுச்சியும் சாப்பிடக்கூடாது. விரத சாப்பாடு தான் சாப்பிடணும். விரத சாப்பாடுனா உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது சின்ன பொண்ணு. ஒரு வேலைக்காச்சும் விரதம் இருக்கணும். அப்படி இல்லையா இந்த ஏழு நாள் விரதம் தானே, ஒரு வேளை விரதமே இரு.
ஒருவேளை வருதுமா அப்படின்னா?
என்னடி தெரியாதா? ஒரு வேளை சோறு சாப்பிடாம இருக்கிறது, ஏதாவது ஒரு வேளைக்கு சாப்பிடாம பட்னி கிடக்க.
பட்டினியா? ஐயா எதுக்கு?
அப்பதாண்டி நம்ம வேண்டிக்கிட்டது நடக்கும்.
எனக்கு என்ன வேண்டுதல் இருக்கு?
இப்ப எதுக்கு தான் நீ கோயிலுக்கு வர?
நீங்களாம் போறீங்களே, ஊர்ல உள்ள எல்லாரும் சோப்பு சேலையை கட்டுக்கிட்டு இந்தா ஓம் சக்திக்கு மாலை போட்டுக்கிட்டு சுத்துற அளவுலன்னு சொல்லி நானும் வாரேன். நான் மட்டும் மாலை போடலன்னா என்னைய எல்லாம் தப்பா பேசுவாவல்ல.
ஆத்தாடி ஆத்தி, ஏட்டி எல்லாரும் மாலை போடுறாங்கன்னு சொல்லிட்டா நீயும் மாலை போடுறதுக்கு நிக்கிற? ஏட்டி சின்ன பொண்ணு, அப்ப உனக்குன்னு வேண்டுதல் எதுவுமே இல்லையடி.
எனக்கு என்ன இருக்கு? மூணு வேளைக்கு நல்லா மூக்கு மட்டும் சோறு கிடைச்சா போதும்.
சின்ன பொண்ணு, உன் குடும்பத்துல எதுவும் கஷ்டம் அஷ்டம் எதுவுமே இல்லையா?
கஷ்ட நஷ்டம்னா எல்லாருக்கும் இருக்கத்தானே செய்யும். அதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பட்டினி கிடந்து மாலை போட்டு சாமியவே பார்த்தா சரியா போயிடுமா? இந்தா எனக்கு ஆஹ், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பணம் தேவை, சாமி மாலை போட்டா கொடுத்துருமா?
சின்ன பொண்ணு அப்படியெல்லாம் பேசாதடி. இந்தா சின்ன பொண்ணு, நமக்கு எது தேவையோ அதை சாமி கொடுக்கும். அப்படியே எதுவுமே தேவையில்லைனாலும் சாமி நம்மள நல்லபடியா வச்சிருக்கலையா, அதுக்கு நன்றி சொல்றதுக்காவது தான் இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டு விரதம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த விரதங்கிறது சாமிக்காக இல்லடி, நமக்காக. ஆமா சின்ன பொண்ணு, வசந்தி சொல்றதும் சரிதான். இந்த மாலை போடுறதுலாம் சாமிக்கு வேண்டுதலுக்காக மட்டும் இல்ல, நம்ம மனசு சுத்தமா, உடம்பு சுத்தமா, நம்ம வார்த்தை சுத்தமா, நம்ம சுத்தி உள்ளவங்கள எந்த கஷ்டமும் படுத்தாத, யாருக்கும் எந்த கெடுதியும் நினைக்காம நம்மள ஒரு பக்குவப்படுத்துறதுக்காக தான் இந்த விரதம், இந்த மாலையெல்லாம் பாத்துக்க. இந்த மாலை போட்டு முடிச்ச பிறகு உடனே அப்படியே பழையபடி பொய் பித்தலாட்டம் அப்படியெல்லாம் எதுவும் இது பண்ணிக்காம இந்த மாலையை ஒரு இதுவா நினைச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை இதுல இருந்து நல்லபடியா நடத்தணும். யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்க கூடாது, நம்ம நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க பத்திக்கியா.
அக்கா அந்த ஐயப்பங்களுக்கெல்லாம் மாலை போட்டுட்டு திரும்ப வரையிலேயே மாலையை கட்டிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இந்தா அது இதுன்னு பீடியெல்லாம் குடிச்சிட்டு கிடக்காவல, அதெல்லாம் தப்பு கிடையாதா?
எல்லாம் கலிகாலமா மாறிடுச்சு, நம்ம என்னமா செய்யறது?
ஆமா, ஏழு நாளைக்கு கவுச்சி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. என்னால அப்படியெல்லாம் இருக்க முடியாது. ஆ ஏதாச்சும் கவுச்சி இருந்தாதான் எனக்கு சோறே இறங்கும். நான் என்ன செய்யறது?
ஏட்டி அதுக்காக மாலை விட்டுக்கிட்டு கவுச்சியே சாப்பிடுவேன்?
அக்கா ஏக்கா முட்டை சைவத்துல சேர்த்துட்டாங்க தானே. நான் வேணா இந்த ஏழு நாளைக்கும் வெறும் முட்டையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டுமா?
பாவி, ஏழு நாளைக்கு முட்டையை சாப்பிட போறியா?
ஆமாடி, முட்டை விரதம் முட்டை விரதம் கேள்விப்பட்டதுல.
சின்ன பொண்ணு, இது என்ன தானே?
அப்புறம் என்னக்கா, ஒரு வேளை சோறு ரெண்டு வேளைக்கு ஏதாச்சும் கி கிச்சடி உப்புமா அப்படியெல்லாம் தின்னா எனக்கு கை காலெல்லாம் வெள வெளுத்து போயிடுமே. மூணு வேளைக்கு நல்லா ரேஷன் அரிசி ஆக்கி மூக்கு முட்டை தின்னாதான் எனக்கு உடம்பு கொஞ்சமாவது இதுவா இருக்கும்.
அத்தாடி ஆத்தி, என்னக்கா இவ இப்படி சொல்றா? அப்ப எதுக்குடி மாலை போட ஆசைப்படுற?
நான் வேணா பஸ்ஸில் உங்க கூடயே வரட்டுமா?
என்னை எப்படியாச்சும் சொல்லி கூப்பிட்டுட்டு போறீங்களா? நான் மாலை போடாம இருக்கேன்.
மாலை போடாதெல்லாம் மருவத்திற்கு வரக்கூடாது பாத்துக்கியா.
அப்ப என்ன செய்யறது? ஆ, அந்த உங்க கூட வந்து ஜாலியா ஆட்டம் போடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா நாக்கையும் கட்டுப்படுத்த முடியல.
ஏ ஆத்தே, அப்ப நீ சாமிக்கு பயந்துகிட்டலாம் மாலை போடல, ஆட்டை போடவும் நல்லா மூக்கு முட்டை தின்னவும் தான் மாலை போடுற. இவளு என்னடி செய்யறது? ஏக்கா இவனா என்ன பிறவி அக்கா, சத்தியமா சொல்றேன், இவளா மனுஷ பிறவியே கிடையாது. சரின்னு சோத்துக்கு செத்தவளாப்புல இருக்கு. சின்ன பொண்ணு சொல்படி கேட்டு ஒழுக்கமா இருந்த மாதிரி இருந்தா மாலை போட்டுக்கோ, இல்லையா சாமி உன் விருப்பத்துக்கு இரு. என்ன
ஆ, நீங்க போடுற ரூல்ஸ் எல்லாம் என்னால ஃபாலோ பண்ண முடியாது. இந்தா நீங்களே ஆட்டம் போட தான் போறீங்க. நீங்க என்னமா என்னைய பேசுறீங்க? உங்களால விரதம்லாம் இருக்க முடிஞ்சு சோறு தண்ணியெல்லாம் தின்னாம கிடக்க முடியும். என்னால அப்படிலாம் முடியாதுப்பா. மாலையெல்லாம் போட்டுட்டு இப்படித்தான் விரதம் இருக்கணும்னு எந்த சாமியும் சொல்லல. அதனால நான் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு வருவேன். என்னையெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது பாத்துக்கோங்க. இனிமே என்கிட்ட பேசாதீங்க. நான் ஒண்ணுமே உமாள்கிட்டயும் இனிமே முக்காட்டுக்காரிக்கிட்டையும் தான் பேசுவேன். இனிமே நீங்களாம் என்கிட்ட பேசாதீங்க, நான் போறேன். உலகத்திலே இவ்வளவு மட்டும்தான் சரியானவளோ மாதிரியும் இவ்வளவுக்கு பசிக்கே பசிக்காதுங்கிற மாதிரியும் பேசுற அளவு பத்திக்கியா? சீ.
பாட்டி போ, எங்கேயாவது போ, எங்க போனாலும் இதுதான் மருவத்தூரோட லூட்ஸு. அவ கடக்கா வீடுக்கா, ஆண்டவனா பார்த்தா அவளுக்கு தண்டனை கொடுப்பான். என்ன பேசுற பத்தியா? கடவுள் மேல கொஞ்சமாவது பயம் இருக்கா அவளுக்கு? இந்தா இந்த வீணா போனவகிட்ட இவ்வளவு நேரம் நின்னு பேசி நம்ம நேரம் தான் வீணா போச்சு. வா போய் நம்ம சாமிக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். அம்மா இந்தா நானும் வாரேன். சிவப்பு துண்டை எவகிட்ட கொடுத்தேன்னு தெரியல. அக்கா போன வருஷம் கொடுத்தியே. ஆமாம்மா லட்சுமி, உன்கிட்ட இருக்கு. ஆமாக்கா என்கிட்ட தான் இருக்கு. அம்மா லட்சுமி அது சித்த கூடாமா? ஏக்கா நீயும் திருப்பி கேப்ப திருப்பி கேப்பன்னு நினைச்சேன், நீ கேக்குற மாதிரி இல்ல, அதனால அந்த துண்டை கருத்துணிக்கு போட்டுட்டேக்கா. நான் சாமி துண்டை கறி துணிக்கு போட்டுட்டியா? அப்பதான் மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு போய் எடுத்துட்டு வந்துட்டோம்ல, அதனாலதான். டி அப்ப அந்த சாமி இதெல்லாம் கோயிலுக்கு போற வரையும் தானே? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதையெல்லாம் கருத்துணிக்கும் அதுக்கும் இதுக்கும் போட்டுவிடல என்ன? ஏக்கா அது சும்மா தானே கிடக்கு. இந்த அப்படியே வச்சிருந்தா பழசு இருக்க பழசு இருக்குன்னு சொல்லிட்டு நான் புதுசா எதுவும் துணி எடுக்க மாட்டோம். அதாவது அப்பப்ப எடுத்து எடுத்து கிழிச்சு போட்டு வீணாக்கினா தானே புதுசு புதுசா விரிச்சுக்கிட்ட கேட்டு வாங்கல. தடியாத்தா என்னடி இவ்வளவு? லட்சு நான் கூட கோயிலுக்கு இந்த என் தீபாவளி பட்டு சேலையை தான் கட்டிக்கிட்டு வர போறேன். நானும் அந்த பொடிகளை சேலையை தான் கட்டிக்கிட்டு வர போறேன். போன வருஷம் அந்த மன்றத்துல அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுனுச்சு, இந்த வருஷம் கட்டிக்கிட்டு போகலாம் என்ன சொல்லுதுன்னு பாக்கும். என்ன நண்பர்களே இல்லை பேசுறதெல்லாம் கேட்டீங்களா? இல்லை மாதிரியெல்லாம் நீங்க இருக்காதீங்க. கோயிலுக்கு போகணும்னா அதுக்குன்னு ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயம் இருக்கு. சாமிக்கு பணிவா பண்பா இருந்தா தான் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கீங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் மாலை போட்டிருக்கீங்களா? மாலை போடுவீங்களா? அப்படி போட்டிருந்தீங்கன்னா எத்தனை வருஷம் போட்டிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் நாங்களும் மாலை போட போறோம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுக்காக கண்டிப்பா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஆமா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓம் சக்தி பராசக்தி.